நான் கூட ஒரு தடவை அப்பாவை கொஞ்சம் சபாநாயகரை கொஞ்சம் கடுமையாக பேசினதின் விளைவு எனக்கும் சில அச்சுறுத்தல்கள் உண்டு. எப்பவும் இனோவா கார் எடுத்து ஆட்கள் தேடி வர்றதும் போகிறதும் இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். பட் ஆனால் நடக்கின்ற அந்த அநியாயங்களை அட்டூழியங்களை வெளியே சொல்லாமல் நம்ம இருக்க முடியாது. ஆஸ்துறையை சுட்டு கொன்னானே, அதுக்கு அந்த ஆஸ்துறைக்கு மண்டபம் எழுப்புற காலம் இது இல்லையா? நம்மளை அடிமைப்படுத்தி எவ்வளவு கொடுமைப்படுத்தி நம்ம பெண்களெல்லாம் என்னென்னலாம் பண்ணி ஆங்கில அடிமைத்தனம் என்ன விட்டு முழுமையாக நம்மளை விட்டு நகரலைங்கிறது தான் இது என்னுடைய கருத்து. Annamalai அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக வந்த பிறகு ஒரு சின்ன எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இந்த எழுச்சி இப்போது இருக்கிற எழுச்சி பத்தாது. நான் ஒரு கிறிஸ்தவன், உண்மையிலே நான் பெருமையோடு சொல்லுவேன், எங்கள் தேவாலயங்களை நீங்கள் இங்கே இருந்து இந்த பெசன்ட் நகர் சர்ச்சில் இருந்து தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் போய் பாருங்கள். எனக்கெல்லாம் எந்த நேரம்னாலும் எது வேணாலும் நடக்கும். அதை நம்ம அதுக்கு பயந்து இல்லை, ரைட், ஏன்னா எது வேணாலும் நடந்துட்டு போவோம். ஆனால் அதுக்காக வேண்டி இவ்வளவு அந்த பகுதி மக்கள் வந்து எல்லாம் பார்த்துட்டு சகிச்சிட்டு இருக்காங்கங்கும்போது நமக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. நம்ம Annamalai அவர்களுக்கு இன்னும் ஒரு மூணு வருஷம் இருக்கும். ஹார்ட்லி இந்த டென்யூர் மூணு வருஷம் கிட்டத்தட்ட முடிய போகுதுன்னு வைங்களாம். அடுத்தால ஒரு டென்யூர் தான் கொடுக்க முடியும். அதுக்கு மேலே மாநில தலைவராக கொடுக்குறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி நாம்ஸில் இடம் இல்லை. அப்போது இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்து மக்கள் அத்தனை பேரும் இந்த ஏற்கனவே போராடிட்டு இருக்கிற அந்த பொன்மாணிக்கவேல், டி ஆர் ரமேஷ், இந்த இவங்களோடு சேர்ந்து இந்து மக்கள் எல்லோரும் ஒரு எழுச்சி பெற்று Annamalai தலைமையில் இந்த இருபத்தாறு தேர்தலுக்குள்ள ஒன்று கூடி வந்தாங்கன்னா எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குது. இந்த ஆட்சியையும் அப்புறப்படுத்த முடியும். இந்த கம்ப்ளீட் ஆலயங்கள், புண்ணியஸ்தலங்கள், அந்த சொத்துக்கள், இவை அந்த நிர்வாகங்கள் எல்லாவற்றையும் சீர்திருத்தி அமைச்சு முதல் வணக்கம் அம்மையப்பனுக்கு, தெய்வத்துக்கு நம்ம செய்தோம்னா மற்ற எல்லா விஷயங்களும் தானே கூடி வருங்கிறது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை.
Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பிஎஸ்என்எல் முன்னாள் ஊழியர் மற்றும் கிறிஸ்தவ பெரியவர் திரு லெஸ்லி அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். Thamarai TV நேயர்களுக்கு என் அன்பான மணி.
திருவள்ளுவர் ஒவ்வொரு முறையும் வந்து தமிழகத்தில் சர்ச்சைக்குரிய விஷயமா வந்து மாத்துறாங்க. ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தன்னுடைய அழைப்பிதழில் காவி நிறம் பொருத்திய அந்த படம் வந்து வெளியிடுறாரு.
தமிழக அரசு இல்லை காவி உடை எதுக்கு அவங்களுக்கு வந்து போத்துறீங்க, காவியோட அவங்கள ஏன் அடையாளப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சையாக மாத்துறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
காவி உடை நீ பார்க்குறதுக்கு முன்னாடி எதுக்கு இதை சர்ச்சையாக்குனாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. எப்பவுமே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும்போது அவங்க அடிக்கிற கொள்ளை, அவங்க செய்கிற தவறுகள், அவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி பொய் கேஸு போட்டு பலரை உள்ள தள்ளுவாங்க. அவங்களுக்கு எதிராக பேசுகிறவங்க அவ்வளோ பேரையும் உள்ள தள்ளுவாங்க. ரெண்டாவது, அவங்களுக்கு கட்டுப்படாமல் யாராவது ரொம்ப மீறி நின்னா அவங்கள கொலை பண்ணுவாங்க. நீங்கள் அறுபத்தி ஏழு தேர்தலில் இருந்து அறுபத்தி ஒன்பதில் அண்ணா இறந்த பிறகு கருணாநிதி சீஃப் மினிஸ்டர் ஆகிறார். அதுல இருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவங்க சுய விளம்பரம், அவங்க சுய தம்பட்டம், மக்கள் பொதுமக்கள் சொத்துக்களையும் அரசாங்க சொத்துக்களையும் கொள்ளையடிக்கிறது.
கருணாநிதிக்கு எதிர்ப்பு தெரிவித்த கல்லூரி மாணவர்லாம் மர்மமாக
ஆ அவர் வந்து கருணாநிதிக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கறது சரியில்லை, அதுக்கு தகுதியான ஆள் கருணாநிதி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மாணவ போராட்டத்தை ஆரம்பித்தார். அவரை கொலை பண்ணுவாங்க. அது முதல் அரசியல் கொலை. அதுல இருந்து கடைசியாக இப்போ நடந்த கொலை வந்து அந்த மயிலோடுல நடந்த கொலை ஒன்று. ஒரு நாம் தமிழர் நிர்வாகி ஒருத்தர் அடிச்சே கொல்லப்பட்டார். அது யாருன்னா ஒரு திமுக ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபுன்னு நினைக்கிறேன், ஒரு அட்வொகேட்.
அதில் பாதிரியார்களும் சம்மந்தப்பட்டதாக சொல்லிட்டு
ஆ அதை கோயில் வளாகத்தில் வச்சு அடிச்சு கொன்னது. அதனால ஆட்டோமேட்டிக்காக பாதிரியும் உள்ள வந்துடுவார். இப்போ கடைசியா ஒரு தற்கொலை எங்க கத்தோலிக்க திருச்சபையில வள்ளியூர்ல ஆரோக்கியதாசன் ஒரு அவர் இறப்புக்கு ரொம்ப மர்மமா இருக்கு, தற்கொலை பண்ணிக்கிட்டாரு தூக்கலை தொங்கி. ஆனா அந்த தற்கொலைக்கு காரணம் என்னங்கிறது இது வரைக்கும் மர்மமா இருக்கு, எந்த தகவலும் வெளியே வரல. ஒரு சின்ன தகவல் மட்டும் வந்தது. அதுக்கு சில நாட்களுக்கு முன்பாக அவரை ஒரு கோயிலில் போய் ஆராதனை முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பிக்கிட்டு இருக்கும்போது வழியில் மறித்து பைக்கில் வந்துட்டு இருந்தவரை கொஞ்சம் பேர் சேர்ந்து அடித்ததாக, கண்டிப்பாக திமுக குண்டர்களாக தான் இருக்கும், வேற யாரும் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க இது மாதிரி வேலைகள்லாம் செய்வாங்க தொடர்ந்து. இது மாதிரி அவங்க நடத்துகின்ற அந்த அட்ராசிட்டி, அட்டூழியங்கள், கொலைகள், கொள்ளைகள், இவைகளை எல்லாம் அப்படியே ம ஜனங்கள் மத்தியில இருந்து திருப்புறைக்காக இது மாதிரி சில்லி திங்ஸ், சின்ன சின்ன விஷயங்கள், இது என்னமோ பெரிய இது மாதிரி போட்டு ஒன்று மடைமாற்றுவாங்க. இது பிரதானமாக நேயர்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். சரி, அதை மட்டும் முதல்ல நம்ம இந்த கருத்தை வந்து நேயர்களுக்கு தெரிய வச்சுட்டு இப்போ சர்ச்சைக்குள்ளே வருவோம்.
திருவள்ளுவருக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம பழைய ஞானிகள், நம் முன்னோர்கள், பெரியவர்கள், தமிழ் அறிஞர்கள் எல்லோரும் ஒரு அடைமொழி கொடுத்துருக்காங்க, தெய்வ புலவர். ரெண்டாவது, அவருடைய படைப்புகள் வந்து அது உலக பொதுமறை. இது நம்ம பெரியவங்கள்லாம் அனுமானிச்சு அவங்க ஆராய்ந்து ஆராய்ச்சி செய்து முன்வைத்த ஒரு சிறப்பு பெயர்கள். தெய்வ புலவருங்கிறது திருவள்ளுவருக்கு உள்ள ஒரு சிறப்பு பெயர், சிறப்பு குணப்பெயர். அதே மாதிரி அவருடைய படைப்புக்கு, அந்த திருக்குறளுக்கு ஒரு உலக பொதுமறைங்கிற ஒரு பட்டத்தையும் கொடுத்து. நீங்கள் நார்மலாக பாருங்கள், இந்தியாவில் எங்கே இருந்துனாலும் சரி, திபெத்தில் அந்த திபெத் புத்தீசத்துலேருந்து, காஷ்மீர் பண்டித்துகள்லேருந்து, கன்னியாகுமரியில் உள்ள நம்ம சைவ அடியார்களை எடுத்துக்கிட்டோம், இந்த இறைவனை தேடல், இறை தேடல், இறைவனுக்கு சேவை செய்பவர்கள், தெய்வத்துக்கு சேவை செய்பவர்கள் எல்லோரையும் பாருங்கள், மேக்சிமம் அந்த காவி ஆடையைத்தான் உடுத்தியிருக்காங்க எல்லா இடமும். எக்ஸப்ஷன் வந்து வள்ளலார், அது வெள்ளை ஆடை உடுத்திருக்காரு. இன்னும் ஒன்று ரெண்டு பேரை சொல்லலாம். வேற எல்லாரையும் பாருங்க, கம்ப்ளீட்டாக காவி ஆடை, தெய்வத்தை தேடுபவர்கள், தெய்வத்தை உணர்ந்தவர்கள், தெய்வத்தை அறிந்தவர்கள் உடுத்துகின்ற ஆடையாக நம்ம காலம் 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 காலமாக பார்த்துட்டு இருந்திருக்கோம். அப்போது எப்படி திருவள்ளுவரை பற்றி எந்த விட்னஸோ எவிடன்ஸோ ப்ரூஃபோ எதுவுமே கிடையாது, எல்லாமே கற்பனை தான். அப்போ என்னை பொறுத்தவரையில் என்ன சொன்னால், இறை தேடல், இறைவனை உணர்ந்து ஒரு பாட்டு எழுதியிருக்காரு, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகும். ஒரு தெய்வ தெய் இறை நிலையில் நின்றால் ஒழிய, தெய்வ அந்தஸ்தில் நின்றால் ஒழிய அந்த பாட்டை எழுத முடியாது. ஏழு எழுத்து வார்த்தைகளில் ஒட்டுமொத்த உலகத்தையும் அடக்கிறாரு அம்மையப்பனுக்குள்ள. ஆதி பகவன், தாய் தந்தை அம்மையப்பன். ஓ, அப்படி இருக்கிற நிலையில அவருக்கு காவி உடுத்தாம, திருவள்ளுவருக்கு காவி உடுத்தாம, வள்ளுவருக்கா வள்ளலாருக்கா கொண்டு காவி உடுத்த முடியும்? இல்லை, திருவள்ளுவருக்கு தான் காவி உடுத்த முடியும்.
அவர் ஒரு குறிப்பிட்ட மதத்துக்குள்ள அடைக்க பார்க்குறாங்கங்கிறாங்கல்ல.
அதனாலையும் தப்பு இல்லையே, அவர் இந்து மதத்தை சேர்ந்தவர் தானே. அவருடைய எல்லா கருத்துக்களும் இந்து மதத்தை சார்ந்துதான் வருது. ஆனால் பொதுவாக மதங்கள்னு எடுத்து பார்த்தா கடைசி எல்லாமே போய் அந்த ஆன்மாவில் தான் ஒடுங்கும்.
வள்ளுவர் வந்து புலால் உண்ணாமை போன்ற பல விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. வள்ளுவர் வந்து மதத்துக்கு அப்பாற்பட்டவர்னு சொல்லிட்டு இஸ்லாமிய தலை தலைவர்கள் வந்து பலர் பேசுகிறாங்க. ஆனால் அந்த புலால் உண்ணாமை வந்து நீங்கள் கடைபிடிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இஸ்லாமிய தலைவர்களுக்கு கேட்டால் அது வந்து பதில் வர மாட்டேங்குது அவங்க கிட்ட இருந்து.
அதைத்தான் மற்ற மதத்துக்காரங்க புரிந்து கொள்வதில் மிக கொஞ்சம் கடினமாக இருக்கு.
வள்ளுவரை பொறுத்த மட்டும் அவர் அந்த இறை நிலையில் நின்று அந்த பாடல்கள்லாம் பாடினால பிரிதொரு நோயை தன் நோய் போல் கருதல், அதாவது இன்னொருத்தருக்கு வர்றது அறிவு நாய்ன்னு சொன்னாலே எது அறிவான் வள்ளுவர் சொல்றது, இன்னொருவருக்கு ஏற்படுகின்ற துன்பத்தை தன்னுடைய துன்பம் போல் கருதுவதுதான் அறிவுடைமை. இன்னொரு பாட்டு சொல்றாரு, அறம் என்றால் மனத்துக்கண் மாசிலன் ஆதல். மாசு எந்த குறைபாடும் இல்லாம மனது மிக சுத்தமா கிறிஸ்டல் கிளியரா தூய்மையா இருக்கிறது தான் அறங்கிறார். நீ வேற எதையோ காரியங்கள் செய்யறது இல்லை, மனதுக்குள்ள அவ்வளவு தூய்மையா இருக்கிறது அறத்து மனத்துக்கண் மாசினதாக அனைத்தரன் ஆகுல நீரபிறங்கிறார். இன்னும் அவருடைய பாடல்கள் எல்லாம் உள்ள போய் பார்த்தா ரொம்ப பெக்யூலியராக இருக்கும். அது ரொம்ப வித்தியாசமாகவும் மற்ற புலவர்களுக்கும் இவருக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். இவர் தெய்வம், தெய்வத்திற்கு சமமான தெய்வ நிலையில் நின்று ஒரு ஒழுக்க கோட்பாட்டை, ஒரு ஒழுக்க முறையை, ஒரு ஒரு சமயத்தை நமக்கு தமிழர்களுக்கு தந்துவிட்டு போயிருக்கிறார். இவரை பற்றி பேசுறதுக்கு முதல்ல இந்த கடவுள் மறுப்பாளர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு வந்த இந்த திருட்டு திமுக கூட்டத்துக்கு யாருக்குமே அருகதை கிடையாது. அதிலும் இப்ப குறிப்பா அந்த ரகுபதி, அமைச்சர் ரகுபதியும் எங்க ஆமா அப்பாவும் சபாநாயகரும் இதை பற்றி கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
சபாநாயகர் அப்பாவும் வந்து பேசியிருக்காரு. இல்ல அப்பாவும் வந்து மூன்றாம் தர பேச்சாளர் மாதிரி ஆளுநர் வந்து குல்லா போட்டா ஏத்துப்பாரா, அவங்க மனைவி படுதா போட்டா ஏத்துப்பாரான்ற மாதிரிலாம் கேள்வி கேட்கிறாரு.
ஆ சரி சரி. இப்ப ஆளுநரை கூட அவர் ஏற்கனவே சட்டசபையில ஒரு தடவை ரொம்ப தரந்தாழ்ந்து தான் பேசினார். என்ன பேசியிருந்தாரு? அவர் கோட்சேவின் சந்ததிகள் அப்படின்னு ஆளுநரை குறிப்பிட்டார். உங்களை விட நாங்கள் மேலானவர்கள், நீங்கள் கோட்சேவின் சந்ததிகள். இப்போ அளவுக்கு அதையும் மீறி தாண்டி அவரை கொச்சைப்படுத்துகிற அளவுக்கு குல்லா போடுவேன். அதோடு நிற்கலை, மனைவியும் கூட இழுத்தாரு. ஆனால் அப்போ வந்து இயல்பான குணம் இது மாதிரி தரங்கட்டு பேசுறது கிடையாது. அவர் ஆக்சுவலாக பேசிக்காக காங்கிரஸ்ல இருந்து வந்தவர்.
இல்ல திமுகல பல தலைவர்கள் அந்த மாதிரி தானே பேசுறாங்க.
இவர் எதுக்காக எனக்கு என்ன தெரிஞ்சவள், என்னுடைய அனுமானம் அவரை பற்றி நல்லா தெரிஞ்சதுனால என்னுடைய அனுமானம், இவர் இந்த திமுகவில் உள்ள உதயநிதியை குளிர வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக, அவரை சந்தோஷப்படுத்த வேண்டுங்கிறதுக்காக ஏதோ அல்ப
இல்ல உத உதயநிதியை சந்தோஷப்படுத்துறதுனால இவருக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது?
ஏதோ அமைச்சரவை மாற்றம் அது இது நீலாம் என்னதெல்லாமோ சொல்லுவாங்க, செய்திகள் அடிபடுது. ஒருவேளை ஏதாவது இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக சாதாரணமாக அவருடைய நான் தெரிஞ்ச அளவில் சொல்கிறேன், ஒரு சின்ன பையனாக இருந்தாலும் தம்பி வாங்கன்னு தான் ஒரு மரியாதையோட தான் கூப்பிடுவார்.
அமைச்சர் பதவி எதிர்பார்க்கிறவர் அப்பாவோ?
தெரியல, இருக்கலாம். ஏன்னா அவங்க கலாச்சாரம் அது. திமுக அந்த கோர் பீப்புள் வந்து the most notorious criminals, படு பயங்கரமான குற்றவாளி தான் அந்த கோர் டீம்ல இருக்கிறது. அந்த கோபால குடும்பம்னு சொல்கிறோம் இல்லையா, இருக்கலாம். அவரை அவங்கள குளிர பண்ணுறதுக்கு கூட இந்த மாதிரி பேசியிருக்கலாம். நான் கூட ஒரு தடவை அப்பாவை கொஞ்சம் சபாநாயகரை கொஞ்சம் கடுமையாக பேசினதின் விளைவு எனக்கும் சில அச்சுறுத்தல்கள் உண்டு. எப்பவும் இனோவா கார் எடுத்து ஆட்கள் தேடி வர்றதும் போகிறதும் இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். பட் ஆனால் நடக்கின்ற அந்த அநியாயங்களை அட்டூழியங்களை வெளியே சொல்லாமல் நம்ம இருக்க முடியாது. ஒரு உண்மையிலே ஆன்மீகத்தில் நாட்டம் உள்ளவர்கள், ஓரளவு ஆன்மீகத்தை பற்றி அறிந்தவர்கள், திருவள்ளுவரின் கோட்பாட்டையும் தெரிந்தவர்கள். இப்போ இவர் அந்த திருக்குறள்ங்கிற அந்த ஒரு படைப்பை படைச்சு கொடுத்தாரே, எந்த நிலைக்கு பிறகு கொடுத்துருக்கிறாருன்னா இறைநிலையை உணர்ந்த பிறகு இறைநிலையில் நின்று தான் கொடுத்திருக்கிறார். அதோடு அவர் சும்மா உட்கார்ந்துடல. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம சில விஷயங்களை நம்ம கண்ணால் பார்க்குறோம். நம்ம மக்கள் சமூகத்தில் நம் சந்ததிகளுக்கு அவங்களுடைய நன்மைக்காக இது மாதிரி சில விஷயங்களை நம்ம சொல்லத்தான் வேண்டியிருக்கு. ஆனால் நேயர்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும், இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இந்த விஷயத்துக்குள்ள அந்த அமைச்சர்கள் லெவல்லெல்லாம் அந்த கருத்துக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆனா இதே ஆளுநர் அவர்கள் வந்து ஜி போப் அவர்களை வந்து கடந்த காலங்களில் பேசியிருக்காரு. அவர் வந்து பள்ளி படிப்பை கூட முடிக்காதவர் அப்படின்றலாம் பேசியிருக்காரு. இல்ல
அது இப்போ அவர் ஜி பப்புக்கு சில கடற்கரையில் இருக்கு இல்லையா, அதுதான் பார்த்து அவரை மன்னிக்கணும். வேற என்ன செய்யறது நம்ம இதில் நம்ம வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
இல்ல திருக்குறளையே வந்து அவர் வந்து கிறிஸ்துவ நூலா மாத்தத்துக்கான முயற்சிகள்லாம் முன்னெடுத்தாருன்ற டாக்கெல்லாம் இருக்கு.
அந்த அவர் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் இப்பவும் ஒரு பத்து பத்தாண்டுகளுக்கு முன்னாடி கூட நிறைய முயற்சிகள் நடக்கத்தான் செய்யுது. அது அந்த வரலாற்றை திருச்சி எழுதுறதையும் எல்லா விஷயங்கள்லையும் இது மாதிரி நடக்கத்தான் செய்யும். ஜ ஆஸ்துறையை சுட்டு கொன்னானே, அதுக்கு அந்த ஆஸ்துறைக்கு மண்டபம் எழுப்புற காலம் இது இல்லையா? நம்மளை அடிமைப்படுத்தி எவ்வளவு கொடுமைப்படுத்தி நம்ம பெண்களெல்லாம் என்னென்னலாம் பண்ணி ஆங்கில அடிமைத்தனம் என்ன விட்டு முழுமையாக நம்மளை விட்டு நகரலைங்கிறது தான் இது என்னுடைய கருத்து. ரெண்டாவது, இது எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வு வரணும்னா இந்துக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்ச்சி வரணும். குறிப்பாக பர்டிகுலராக Annamalai அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக வந்த பிறகு ஒரு சின்ன எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இந்த எழுச்சி, இப்போது இருக்கிற எழுச்சி பத்தாது. நான் ஒரு கிறிஸ்தவன், உண்மையிலே நான் பெருமையோடு சொல்லுவேன், எங்கள் தேவாலயங்களை நீங்கள் இங்கே இருந்து இந்த பெசன்ட் நகர் சர்ச்சில் இருந்து தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் போய் பாருங்க, Velankanni church, how beautifully they have maintained. எவ்வளவு அழகா, எவ்வளவு அழகா neat and clean they have been maintain. உள்ளே போய் பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த விக்கிரகங்கள் இருக்க மாதிரி இந்துக்களுக்கு எங்கள் தேவாலயங்களில் அந்த புனிதர்களுடைய சொரூபம் இருக்கும், மாதா சொரூபம் இருக்கும். How beautifully they have decorated with dresses, satin cloth, பட்டாடைகள், silk cloths, இன்னும் ரொம்ப பளபளன்னு இருக்கக்கூடிய அந்த ஒன்று ரெண்டு கிளாத் உண்டு, வெல்வெட், இது மாதிரி கிளாத்துகள்லாம் அதுக்கு ஆபரணங்கள்லாம் போட்டு ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு விஷயமும் அவ்வளவு நுணுக்கி நுணுக்கி பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகாக இருக்கும். சர்ச்சில் ஒரு இடத்துல ஒரு அழுக்கு பார்க்க முடியாது, நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னா, நீங்கள் வேணா எல்லாரும் இந்து ஆர்வலர்கள், இந்து மத நேசிக்கிறவங்க, இந்து வழிபாடுகளில் கலந்துக்கிறவங்கெல்லாம் நிச்சயமாக நீங்கள் இதை ஒரு தடவை நீங்கள் இங்கேருந்து கொஞ்சம் வசதி உள்ளவங்கெல்லாம் ஒரு டூர் அடித்து பாருங்கள், ஒவ்வொரு சர்ச்சஸும் எப்படி மெயின்டைன் பண்ணப்படுது. பர்டிகுலராக கேரளாவில் போங்க, ஒவ்வொரு தேவாலயங்கள் ஒவ்வொரு சர்ச்சஸும் எந்த அளவுக்கு
இப்போ நீங்க நீங்க சொல்றத பார்த்தா கோயில்கள் எல்லாம் இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கிறதுனால மோசம்.
ஆ இதுதான் மெயின் காரணம். எங்கள் சர்ச்சுக்குள்ள அரசாங்கத்தின் தலையீடோ அல்லது ஹெச்ஆர்என்சி மாதிரி ஏதோ ஒரு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்பின் தலையீடு இல்லாததினால நாங்கள் எங்களுக்கு எங்கள் சர்ச்சில் ஃபாதர்ஸ் இருக்காங்க, போதகர்கள் இருக்காங்க, அதுக்கான வாலண்டியர்ஸ் இருக்காங்க, ரொம்ப அழகாக அற்புதமாக அதை மெயின்டைன் பண்ண முடியும். இந்து கோயில்களில் ஏன் முடியலைன்னா ஒரே ஒரு காரணம் அரசாங்கத்தின் தலையீடு தான். அப்போது அதை உணர்ந்த சில தலைவர்கள், பெரியவங்க ஒன்று ரெண்டு பேர் அதுக்காக பாடுபட தான் செய்கிறாங்கன்னா, இப்போ எடுத்தீங்கன்னா பழைய நம்ம முன்னாள் டிஜிபி ஐயா பொன்மாணிக்கவேல், அவர் ட்ரொமண்டஸ் ஜாப் அவர் பண்ணிகிட்டு இருக்குது. ஆனால் ஒரு பொன்மாணிக்கவேல் போதுமா அப்படின்னா இல்லை. போலீஸ் துறையில் இருந்தாலும் சரி, இல்லை நீதிபதிகள் சட்டத்துறையில், அது ரிட்டையர்டாக இருக்கணும்னு கட்டாயம் இல்லை. இப்போது பதவியில் இருக்கிற எத்தனையோ படித்தவர்கள், கற்றறிந்தவர்கள், இந்து வேதம் புத்தகங்களை நிறைய படித்து அதில் அனுபவப்பட்டவர்கள், எட்டு கோடி மக்களில் கிட்டத்தட்ட ஏழரை கோடி இந்துக்களில் ஒரு ஆயிரம் பேர் இல்லை இந்த காசுக்காக இந்த இது இதை உணர்ந்து ஆ இதுதான் காரணம், இதிலிருந்து விடுபடணும்.
இல்லையே. ஒரு ரங்கராஜன் நரசிம்மன் இருக்கார், ஒரு டிஆர் ரமேஷ் இருக்கார், விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு. ஆனால் இவ்வளவு பெரிய அரக்க அரசாங்கத்திடமிருந்து, அதுவும் இவ்வளவு பெரிய கொடூரமான கொள்ளைக்கார கூட்டத்திடமிருந்து, திமுக அரசாங்கத்திடமிருந்து இதை விடுவிப்பதற்கு வெறும் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களால் சாத்தியம் இல்லை. அதை ஒவ்வொரு இந்துவும் உணரணும். முதல்ல வந்து எங்கள் சர்ச்சஸ் எப்படி இருக்குன்னு வந்து பாருங்க, நிர்வாகங்கள் எப்படி சடை செயல்படுதுங்கிறத பாருங்க. பார்த்துட்டு இதை போல என் கோயிலும் இருக்கணும், என்னுடைய இந்து கோயில்களும் என்னுடைய விக்கிரகங்களும் பாதுகாக்கப்படணும், என் சொத்துக்கள் பாதுகாக்கப்படணும். எங்கள் சொத்துக்கள்லாம் மெயின்டைன் ரொம்ப அழகாக பண்ணுவோம். கொஞ்சம் தான் மினிமம் தான் இருந்தால் கூட அது அதுவும் யாரோ கொடுத்ததாக தான் இருக்கும். ஆனால் நம்ம இந்து கோயில்களுக்கு அப்படி இல்லை. அந்த காலத்தில் தனவங்கள்லாம் ஏக்கர் கணக்கில் நூறு ஏக்கர், இரநூறு ஏக்கர், ஐநூறு ஏக்கர்னு மொத்த மொத்தமாக கோயிலுக்கு எழுதி வச்சுருக்காங்க. ஸோ அதையெல்லாம் பாதுகாக்கணும், விக்கிரகங்களை நல்ல முறையில் பராமரிக்கணும், ஆராதனை வழிபாடுகள் நல்ல முறையில் நடக்கணும். ஆர்வலர்கள் பல ஆயிரம் பேர் தாங்களாக முன் வந்து வெளியே வந்தால் ஒழிய ஏதோ.
திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று, இந்த குவாரி சம்மந்தமாக ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று நடக்குது.
ம்
ப்ரெஸ் மீட்லேயே வந்து நம்ம ஞானதிரவியம் எம்பி ஞானதிரவியம் சண்டை போட்டு ஃபோர்ஸ் பண்ணி பண்ணதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ஆமாம் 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 ரெண்டு பேரும் கலெக்டரை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அந்த இதை ஓப்பன் பண்ண வச்சாங்க. நான் அந்த விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக அந்த குமரி மாவட்டம் ப்ளஸ் அதோடு சேர்ந்த அந்த தூத்துக்குடி மாவட்டம், இந்த ரெண்டு மாவட்டத்து மக்களோடு என்னுடைய எனக்கு ப பம்பாயில் ஒரு பத்து வருஷம் அனுபவம் உண்டு நிறையா. அப்போது நாங்கள் யங்ஸ்டர்ஸ், இளைஞர்கள், இருபது இருபத்தஞ்சி வயசு அந்த வயசு இளைஞர்களாக இருந்த நேரம் என்னுடைய அந்த தீர்மானம் என்னென்னா, அந்த எல்லா ஊர்கள்லையும் காவல் கிணறு, அந்த அப்பாவுக்கு ஊர் அந்த காவல் கிணறு பக்கத்தில் வடக்கங்குளம், கள்ளிக்குளம், அந்த ஆனந்தராஜான்னு ஒருத்தர் சம்மந்தப்படுறாரு, அவருக்கு ஊர் கூடங்குளம், ஆவரகுளம், ஒரு பத்து பதினஞ்சு எல்லாம் குளம் குளம்னு வரும். இந்த குளங்களில் உள்ள அந்த நண்பர்களோட நான் பழகும்போது அசாத்திய துணிச்சல் உள்ளவர்களாக இருப்பாங்க. பொய் புரட்டுக்கு இடமே கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப வீரம்னா, அதாவது இந்தியாவிலே பஞ்சாபியர், நாம் அப்போது என்னுடைய கணிப்பு பஞ்சாபியர்களுக்கு அடுத்தபடியாக வீரம் சொரிந்த மக்கள்னா அந்த தாமிரபரணி தண்ணியையும் அந்த தாமிரபரணி பாயின்ற அந்த திருநெல்வேலி தூத்துக்குடி மண், பஞ்சபூதங்களில் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், விண், அதில் முதல் இரண்டு அந்த நிலமும் நீரும் அந்த சேர்ந்த அந்த பகுதி தாமிரபரணி தண்ணியும் அந்த தூத்துக்குடி திருநெல்வேலி அந்த மண்ணும் அற்புதமான மக்கள். பாரதியார் கூட உச்சகட்டம பாடல், அவருடைய அச்சமின்மை பாடல், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே உச்சி மீது வானிடிந்து வீழினும் அச்சம் இல்லை. வானிடிஞ்சு விழுந்தோ அல்லது வானிலிருந்து இடி உச்சியில் விழுந்தா எப்படியோ சரி, அதை அச்சமில்லைன்னா சாவுக்கு பயம் இல்லைங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக அந்த மரணத்தை பற்றியும் நன்றாக தெரிந்து வைத்து பாடிவிட்டு போனார். அதே மாதிரி ஒவ்வொருத்தருடைய குணாதிசயங்களையும் அந்த வீரத்தை பொறுத்த மட்டும் அச்சம் இல்லைங்க. நான் பாம்பேயில் பார்த்துருக்கேன். இங்கே வந்து அதிகம் பழக்கம் இல்லை. இங்கே வந்து கூடங்குளத்தில் ஒரு பத்து வருஷம் இருக்கும்போது அப்பவும் அந்த மக்களோட பழகிருக்கிறேன். நெருங்கி அவங்களுக்கு அந்த தொலைபேசி சேவை கொடுக்கும்போது ஒவ்வொருவருடையும் நெருங்கி பழக எனக்கு வாய்ப்பு கிடச்சி. பெரிய ஆட்கள்லேருந்து அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள்லேருந்து பெரிய செல்வந்தர்கள், அந்த ஏரியாவில் ஒன்று ரெண்டு பெரிய செல்வந்தர்கள்லாம் இருக்காங்க, பண்ணையூர், செட்டிக்குளம். ஆனால் இப்போது எஸ்பெஷலி ஜ நம்ம அறப்போர் இயக்கம் ஜெயராமன் அவர்கள் சமீபத்தில் அதை ஒரு பெரிய ஆய்வு செய்து அந்த ஆர்டிஐ எல்லாம் போட்டு வாங்கி
ஒரு தொண்ணூறு பக்க இதை கூட வெளியிட்டிருந்தேன்.
அதில் கொடுத்தாரு. அதில் எழுநூறு கோடின்னு அந்த கால்குலேஷன், கவர்மெண்ட் கால்குலேஷன், அவர் ஆக்சுவல் கால்குலேஷன். இப்போ நிலம் மதிப்புக்கு வந்து கவர்மெண்ட் வேல்யூ ஒன்று இருக்கும், ரியல் மார்க்கெட் வேல்யூ அனதர் இன்னொன்று, அது பெரிய அளவாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் இது கவர்மெண்ட் வேல்யூவேஷன் அண்ட் கால்குலேஷன் எவ்வளவு அப்படின்னு சொல்லி எழுநூறு கோடி அரசாங்கத்துக்கு நஷ்டங்கிறத அவர் ஆதாரபூர்வமாக அதை புட்டப் பண்ணார். அதுக்கு பிறகு தான் அதை அந்த அவங்க திறக்கும் போது அந்த இதில் தான் அந்த வீடியோவெல்லாம் வெளியே வந்து அப்பாவு அவர் அந்த எம்பி ஞானதிரவியம் எல்லாரும் சேர்ந்து கலெக்டரை ஃபோர்ஸ் பண்ணி இது பண்ணி அதை திறக்க வச்சது.
எம்பி ஞானதிரவியம்
அந்த திறந்த பிறகு இந்த ஒன்றரை வருஷ காலத்தில் ரஃப்லி என்னுடைய அனுமானம் கால்குலேஷனில் பல ஆயிரம் கோடிக்கு இருக்கும் மக்கள், அந்த மக்களுடைய சொத்துக்களை, கனிம வளங்களை அந்த ஒரு கூட்டம் கொள்ளையடிக்கிறது. அப்போ இப்போ இவர் அறப்போர் இயக்கம் ஜெயராமன் அந்த நேரத்தில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அந்த மக்கள் என்கிட்ட பேசுறதுக்கே பயப்படுறாங்க இந்த விஷயத்தை பற்றி பர்டிகுலரா. எனக்கு ஷாக்காக இருந்தது. அதே பகுதி மக்களை தான் நான் பாம்பேல இளைஞர்களாக இருக்கும்போது சந்தித்த போது ஆச்சரியப்பட்ட நாட்கள் உண்டு. இன்னைக்கு அவங்க பயப்படுறாங்கன்னு சொல்லி அவர் பேசுறதுக்கே பயப்படுறாங்கன்னு சொல்லும்போது இந்த அளவுக்கு அந்த மக்களை வந்து இவங்க ஏமாற்றி இந்த கொள்ளை கூட்டம் அவ்வளோ வீரம் சரிந்த மக்களை எல்லாம் அடக்கி பயமுறுத்தி வைக்க மட்டும் இல்லை, யார் யாருக்கு என்னென்ன எலும்பு துண்டுகளை போடணுமோ அப்பப்போ போட்டு ஒரு சுற்றி ஒரு பெரிய அடியாள் கூட்டத்தையும் வச்சுட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த அளவுக்கு பயமுறுத்தி வச்சிருக்கேன்.
எனக்கெல்லாம் எந்த நேரம்னாலும் எது வேணாலும் நடக்கும். அதை நம்ம அதுக்கு பயந்து இல்லை, ரைட், ஏன்னா எது வேணாலும் நடந்துட்டு போவோம். ஆனால் அதுக்காக வேண்டி இவ்வளவு அந்த பகுதி மக்கள் வந்து எல்லாம் பார்த்துட்டு சகிச்சிட்டு இருக்காங்கங்கும்போது நமக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது.
ஓ, இப்போ அடுத்தது இந்த இந்த விடுதலைக்கு நம்ம சொன்னோம், பொன்மாணிக்கவேல், ரங்கராஜன் நரசிம்மன், டிஆர் ரமேஷ் குறிப்பிட்டு ரொம்ப லீடிங்காக இருந்து அதில் இது பண்ண ஒரு லாயர், ஒரு போலீஸ் ஆஃபீஸர், ஒரு சமூக ஆர்வலர், ஒரு ரங்கராஜன் நரசிம்மன். அப்புறம் அவருக்கு கேஸ் எல்லாம் அவரே தான் போய் வாதாடுறார். இப்போ நம்ம Annamalai அவர்களுக்கு இன்னும் ஒரு மூணு வருஷம் ஹார்ட்லி இந்த டென்யூர் மூணு வருஷம் கிட்டத்தட்ட முடிய போகுதுன்னு வைங்களேன். அடுத்தால ஒரு டென்யூர் தான் கொடுக்க முடியும். அதுக்கு மேலே மாநில தலைவராக கொடுக்கறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி நாம்ஸில் இடம் இல்லை. அப்போது இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்து மக்கள் அத்தனை பேரும் இந்த ஏற்கனவே போராடிட்டு இருக்கிற அந்த பொன்மாணிக்கவேல், டிஆர் ரமேஷ், இந்த இவங்களோடு சேர்ந்து இந்து மக்கள் எல்லோரும் ஒரு எழுச்சி பெற்று Annamalai தலைமையில் இந்த இருபத்தாறு தேர்தலுக்குள்ள ஒன்று கூடி வந்தாங்கன்னா எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு. இந்த ஆட்சியையும் அப்புறப்படுத்த முடியும். இந்த கம்ப்ளீட் ஆலயங்கள், புண்ணியஸ்தலங்கள், அந்த சொத்துக்கள், இவை அந்த நிர்வாகங்கள் எல்லாவற்றையும் சீர்திருத்தி அமைச்சு முதல் வணக்கம் அம்மையப்பனுக்கு, தெய்வத்துக்கு நம்ம செய்தோம்னா மற்ற எல்லா விஷயங்களும் தானே கூடி வருங்கிறது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. மக்கள் இந்துக்கள் தான் யோசிக்கணும். இன்னும் இன்னொரு விஷயத்தில் நான் சொல்லிட்டு போகிறேன். எங்க நான் என்னை பற்றி பெருமைப்படுறேன், கிறிஸ்தவனாக இருக்கிறேன், எங்கள் ஆலயங்கள்லாம் இவ்வளவு மெயின்டைன் பண்ணப்படுது அப்படிங்கிறதுனால திமுக ஆட்சி வந்து எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குங்கிறது அர்த்தம் இல்லை. நிறைய பேர் வந்து நெகட்டிவாகவும் பேசுகிறாங்க. அந்த ஆலயங்கள்லாம் வந்து எப்படி சர்ச்சஸில் நீங்கள் கோயிலில் மட்டும்தானே தலையீடு பண்ணுறீங்க, சர்ச்சஸில் போய் தலையீடு பண்ணுங்க அப்படின்ன மாதிரி நெகட்டிவாக பேசுகிறாங்க. அது நிறைய இந்துக்கள் அந்த மாதிரி பேசுகிறத நான் பார்த்துருக்கேன். அது சரி கிடையாது. நீங்கள் எங்களை வந்து பாருங்கள், இது எவ்வளோ அழகாக இருக்குது, அதை மாதிரி நீங்களும் ஆகணுங்கிறதுக்காக அப்படித்தான் உங்கள் மனநிலை வரணும். ரெண்டாவது, இந்த திமுக அரசு வந்து நிறைய பேர் எங்கள் எங்கள் ஆயர் பெருமக்களே ரொம்ப தவறாக எங்கள் மக்களை வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன வழி நடத்துகிறாங்கன்னா, அவங்க திமுக ஆட்சி நமக்கு கிறிஸ்தவர்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது, ஒன்றும் கிடையாது, அப்பட்ட பொய். இது எங்கள் ஆயர்கள் பண்ணுற சில அற்ப அவர்களுடைய தனிப்பட்ட நலனுக்காக இந்த ஒட்டுமொத்த கிறிஸ்தவ மக்களையும் கொண்டு திமுக அடகு வச்சுட்டாங்க. இப்போ இந்த தேர்தலில் கூட சாந்தோமில் ஒரு மீட்டிங் போட்டு திமுகவுக்கு ஆதரவாக தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தைலாம் நடந்த இடத்துல அதுலேயும் நாம் தமிழர் தம்பிகள் ஒரு நாலஞ்சு பேர் உள்ளே புகுந்து எதிர்ப்பு தெரிவித்ததுனால தான் பகிரங்கமாக தெரிவிக்கலை. ஆனாலும் மறைமுகமாக ஆதரவு கொடுத்தாங்க. பகிரங்கமாக சர்ச்சஸில் அந்த சர்க்குலர் வாசிக்கிறது அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் இருந்தாங்க. அது பெரிய தப்பு எங்கள் ஆயர்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க.